Om Namaste Lalite Devi Srimat Simhasaneshwari Bhaktanam Ishtade Matah Abhirami Namostute.
துவனி வழங்கும் Abirami Andadhi சீரீஸின் இந்த பதிவு மலையென வரும் துன்பம் பனியென கரைந்து போக நாம் பாட வேண்டிய அபிராமி அந்தாதியின் 7ஆம் பதிகம். Abirama Pattar தான் பாடின 7வது பதிகத்தில் சிந்துர ஆரண சுந்தரியேன்னு பாடி தன் தாயாக கருதுகிற அபிராமி அம்மன் கிட்ட சிந்துர திலகம், அதாவது சிவப்பு வண்ண திலகமிட்டு அலங்கரித்த பேரழகியான அம்பிகை கிட்ட ஒரு பிரார்த்தனை வைக்கிறாரு. அது என்னன்னு பார்க்கலாமா? நாம நம்ம வீட்டில் தயிர் கடைஞ்சி வெண்ணெய் எடுப்போம் இல்லையா? அதுக்கு தயிரை ஒரு பாத்திரத்தில் போட்டு மத்த வச்சு வடப்புறம் எடப்புறம்னு மாற்றி மாற்றி திருப்புவோம். அந்த பாத்திரத்தில் இருக்கிற தயிர் எப்படி அப்படியும் இப்படியுமா செஞ்சுக்கிட்டே இருக்குமோ அதே போல தன்னோட ஆவி இருக்குன்னு சொல்றாரு. தயிர் இருக்கிற பாத்திரம் இந்த உலகம், தயிரை கடையிற மத்து நம்ம கர்ம வினை பயன். அந்த பாத்திரமான உலகத்துல ஒவ்வொரு பகுதியிலும் புல், பூண்டு, புழு, மிருகம், மனிதர், தேவர் போன்ற பல பிறப்புகள். நாம ஒவ்வொரு பிறப்புலையும் செய்கிற செயல்களுக்கு ஏற்ற மாதிரி ஆத்மா தன்னோட அடுத்த பிறவியில தேவராகவும் பிறக்கலாம், புழுவாகவும் பிறக்கலாம். இந்த மாதிரி பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்புன்னு பல முறை கர்ம பலனால சிக்கி தன்னோட ஆவி சோர்ந்து போயிருச்சு. அப்படி தளர்ந்து போன என் ஆவி இனி இந்த பிறப்பு சுழற்சியில சிக்காத மாதிரி அருள் புரியுங்க அன்னையேன்னு சொல்றாரு. ததி அதாவது தயிர். Thadhiyuru maththir suzhalum en aavi thalarvu iladhor Gadhiyuru vannam கருதுன்னு வேண்டுறாரு. இது ஏன் அம்பிகை கிட்ட வேண்டுறாரு அபிராம பட்டர்?
தயிர் தானாக அந்த மத்திலிருந்து தப்பிக்க முடியுமா? அந்த தயிர் எப்போ அதோட தன்மையில இருந்து மாறி மோரோட ஒட்டாம வெண்ணையா திரண்டு வருதோ அப்போதானே நம்ம தயிரை கடையிறத நிறுத்துவோம். அதே போல எப்போ ஆத்மா உலகத்தின் மாயையை உணர்ந்து உலகத்துல இருந்தும் எது கூடவும் ஒன்றாத ஒரு நிலையான முக்தி நிலையை அடையுதோ அப்போதான் அந்த கர்ம வினைங்கிற மத்த கடையிற அம்பிகை அந்த ஆத்மாவோட துன்பம் நீக்கி உலகங்கிற பாத்திரத்துல இருந்து தனியாக மாற்றி வைப்பா. அதனால தான் அந்த கதியை நீயே அருளணும்னு வேண்டுறார். கமலாலயனும் மதியுறு வேணி மகிழ்நனும் மாலும் வணங்கி என்றும் துதியுறு சேவடியாய். இதுல என்ன சொல்ல வர்றாருன்னா, சாக்த முறையின்படி அம்பிகை ஆதிசக்தி. அம்பிகை கூறும்படிதான் மும்மூர்த்திகளும் நடப்பாங்கன்னு ஐதீகம். அம்பிகை சொல்ல சொல்ல தாமரை மலர்ல அமர்ந்திருக்கும் பிரம்மா படைத்தலையும், திருமால் உயிர்களை காத்தலையும், சடைமுடியில சந்திரனை அணிந்த அம்பிகையின் கணவரான சிவபெருமான் உயிர்களை அழித்தலையும் செய்கிறாங்கன்னு நம்பப்படுது. ஆகவே அம்மையே, உன் ஆணையை ஏற்று உன் தாழ் பணிந்து நிற்கும் இவங்க 3 பேர்கிட்ட சொல்லி எனக்கு நல்ல கதியை அருளணும்னு வேண்டுறாரு. அபிராம பட்டர் வேண்டுற இந்த ஆத்ம முக்தி நிலையில ஒரு அணு அளவு நமக்கு கிடைச்சாலும் நாம இந்த உலக மாயைய உணர்ந்துடுவோம். இந்த உலகத்துல இருந்தும் எல்லா சுக துக்கங்களையும் அனுபவிச்சும் ரெண்டையும் ஒன்னா பாவிச்சு எதுலையும் ஒட்டாத ஒரு நிலைய நாம பயிற்சி செஞ்சா எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் அது சூரியன் வந்ததும் கரைஞ்சு காணாம போகிற பனித்துளி மாதிரி காணாம போயிடும் தானே. அப்படிப்பட்ட ஒரு நிலையை தான் இந்த பதிகம் அருளும்னு சொல்லப்படுது. இந்த பதிகத்தை நாம கேட்கலாமா? Thadhiyuru maththir suzhalum en aavi, thalarviladhor Gadhiyuru vannam karudhu kandaai kamalaalayanum, Madhiyuruveni magizhnanum maalum vanangi endrum Thudhiyuru sevadiyaai Sindhuraanana Sundhariye.